என்ன அதிரடி பாகவதர, ஆரம்பிக்கலாமா?
அருமோனியம் தபேலாவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன். வந்த உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
கடைசி பஸ்ஸே வந்துட்டு போயிருச்சு, இன்னும் ஆள் வரல.
ஒவ்வொரு கூத்துலயும் கடைசி நேரத்துல இப்படித்தான் காலை வாடுறான். அவன் வரட்டும், இன்னைக்கு கணக்கை தீர்த்துறேன்.
கூத்து கூத்துன்னு அலையிறது, கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளே அலைய விடுறது.
யாரடா சொன்ன?
உங்களை சொல்லல.
அண்ணே அதோ வரான் பாருங்க. அதோ எங்க?
ஐயோ அதிரடி பாகவதர, இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துருவியா? எங்க நடத்து பார்க்கலாம்.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்காடா? நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா.
அது நிறைய இருக்கிறதுனாலதான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன்.
எங்கடா அருமணிய தபேலா?
6 மணி நேரத்தை சாராய கடையில வச்சுட்டேன், தபேலாவை சாராய கடையில வச்சுட்டேன்.
டேய் இரு இரு, கூத்து முடிட்டு உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன். கான்ட்ராக்ட்காரர இங்க வாங்க. கோவிச்சுக்காம போய் சாராய கடையில மீட்டு வந்துருங்க.
இங்க இல்ல, மதுரையில வச்சுட்டேன்.
எங்க?
மதுரையில.
யோ இங்க வாயா. இந்த ஊர்ல அருமணிய தபேலா ஏதாவது கிடைக்குமா?
இந்த ஊர்ல ஏதுங்க, உரிமை மேளம் தாரதப்பட்டு தான் கிடைக்கும்.
அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்துல வச்சுக்க. நாடகத்துக்கு வாசிக்க மாதிரி கிடைக்குமா?
ஒண்ணுமே கிடைக்காதுங்க.
ஐயோ,
நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியமா இருந்தா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
என்ன கண்ணா சொன்ன?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
சாதனை, பெரும் சாதனை. பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை. என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா, பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா?
என்ன பாகவதர?
ஓ, உசிலம்பட்டிக்காரர, உங்க ஊர்ல எப்ப திருவிழா?
அடுத்த வாரம் தான்.
வழக்கம் போல நம்ம கூத்து தானே.
எதுக்கு கொலை விழுகவா?
சீப்பு.
அப்பனே முருகா ஞான பண்டிதா. ஏயா, நீ தானே அதிரடி பாகவதரு?
ஆமாங்க.
உன் கூத்துல தானே கொலை நடந்தது.
அது ஏன் கூத்துலியா? அப்படி ஒண்ணு நடந்ததா தெரியலீங்களே.
நீ ஒழுங்கு முறையா கேட்டா சொல்ல மாட்ட. உன்ன
அப்பனே ஞான பண்டிதா முருகா.
ஐயோ, அடிக்க போகும்போதே அப்பன் பேரை சொல்றானே.
அப்பனே ஞான பண்டிதா முருகா.
நீ கொலை பண்ணல?
இல்லைங்க.
அப்புறம் ஏன் பயப்படுற? நடந்தது சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
எசமா கொலை நடந்ததா சொல்றாங்களே, அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேனுங்க. அந்த உட்கார்ந்திருக்கான் பாருங்க எதிரொலி, அவன் தான் கருவாயனுக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன். அவனை புடிச்சு கேட்கிற விதமா கேட்டா கக்கிற விதமா கக்குவான்.
அப்படியா? யோ கான்ஸ்டபிள்.
Yes sir.
நீங்க ரெண்டு பேரும் போய் அவனை இழுத்துட்டு வாங்க.
விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் ஓடிடுறேன். ஐயா ஐயா,
இல்லை, எங்கடா ஓடுற?
காலையில பேசி சாப்பிட்டேன், அதான் வகுத்த கலக்கிருச்சு.
கலக்குதோ? நீயும் கருவாயனும் ரொம்ப உறவாம.
கருவாயனா? எந்த கருவாயன்?
எந்த
அப்பனே முருகா ஞான பண்டிதா.
ஐயோ, எல்லா பசங்களும் என் வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டானுங்களே.
ஆமாங்க சும்மா. அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா. இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான். மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விவரமா சொல்லுவான்.
கான்ஸ்டபிள், இவனை தூக்கி வண்டியில போடுங்க.
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி. வேல் பால் இருக்குது, பழம் இருக்குது, போடா போ.
எங்க
என்ன கம்பவுண்டர், எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க? எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா?
அது வந்து
இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா?
ஆரம்பங்க.
இந்த விஷயத்த அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவோமா?
ஐயோ வேண்டானே.
என்ன ஜோப்பு லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு? எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு கொடுக்குற மாதிரி உத்தேசமா?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, பணம்.
பணமா? அப்படின்னா அடடடடா, அதை நான் பார்த்ததே இல்லையே. எங்க எடு பாப்போம்.
அண்ணே அது ஏன் பணம்?
நீ அடிச்ச கவர்மெண்ட் எல்லாம் அடிச்சது. இந்த பணம் என் ஜோப்பில் இருக்கிற வரைக்கும் இந்த லெட்டர் விஷயம் ஒரு குஞ்சு கூட தெரியாது. இது உன் ஜோப்புக்கு வந்துட்டா ஊர் பூரா பரவிடும். நமக்கு எப்படி வசதி? சும்மா வச்சுக்க.
நான் வர்றேன்.
அட வச்சுக்கப்பா.
அட வழிய விடுங்க.
இந்த வச்சுக்க. அட வச்சுக்க. ஊர்ல கூத்து நடக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி 4 பேர் இருந்துட்டா என் பொழப்பே நடத்திடலாம். கண்ணே கூசுதப்பா. என் நிலைமை விட இந்த நோட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டைய பார்த்ததே இல்ல.
ஏ வாழ, நான் ஒருத்தங்க உட்கார்ந்து இருக்கேன்ல, எனக்கு முன்னாடி போறியே. ஆமா சௌக்கியம் எப்படி?
ரூபாய்க்கு 10 விக்கிறதா சொன்னாங்க, வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
கூத்து நடக்காதும் போதே இவ்வளவு திமிரா பேசுறியே, வாரத்துக்கு 4 கூத்து நடந்துட்டா?
உங்களை மாதிரி தாடி வச்சுட்டு அலைவாங்களா? வந்த ஜோரிய பாரியா. இந்தமா, உனக்கு முன்னால வந்து உட்கார்ந்து இருக்குமில்ல.
இல்லைங்க, கையில அடிபட்டுடுச்சு.
ஐயோ ரத்தம்!
ரத்தம்?
ஆமா ரத்தம். போமா. இந்தமா, இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு?
தோசை சுடும்போது.
தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல. அது என்ன தோசை கல்லா இல்ல அருவா கல்லா?
நான் நினைக்கிறேன் ஆட்டுக்கல்லா இருக்குமோ.
இல்ல பூட்டுக்கல்லு. போயா. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேதே ஏதே ஐயா.
என்னையா மாட்டி விட்டு பாட்டு பாடுற? எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி, அப்ப நான் உன்ன மாட்டி விடுறேன்.
தம்பி, உள்ளூர் தானே?
ஆமா.
நான் வெளியூர் பண்ணையாரு.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு. அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் பிடிச்சு போச்சு. இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல?
மந்திரவாதியா?
தம்பி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும்.
இருக்காரு, ஆனா வர மாட்டாரே.
ஏன்?
சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்கிற மாட்டாரு.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க? இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க, ஒத்துக்கிடுவாரு.
ஆமா, அவர் எங்க இருக்கிறாரு?
அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்ங்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அவர்தான்.
அவரே தானா? ரொம்ப நன்றி தம்பி. வாங்கடா.
பிள்ளையாரப்பா, நீ தான் பெரிய மனசு வைக்கணும். நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும்.
அது எங்களுக்கும் தெரியும்.
என்ன பிள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது?
நான் பிள்ளையார் இல்ல, பண்ணையார்.
ரெண்டு ஒண்ணுதான். அதுக்கு துதிக்கை இருக்கு, உங்களுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன்.
எந்த ஊரா இருந்தா என்னங்க, நமக்கு வேண்டியது தொழில் தானே.
என்னது, இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை.
சரி புறப்படுங்க.
இப்பவா? சரி சரி, தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, நாங்க வந்து சேர்ந்துடுறோம்.
நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது.
பேயா? அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது? உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன்.
கூத்தா? என்ன விளையாடுறீங்களா? நீங்க பெரிய மந்திரவாதி தானே?
மந்திரவாதியா? காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, இது என்னம்மா புது சோதனையா இருக்கு?
அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல. சரி வாங்க போலாம்.
எங்கயா போறது? யோ, நான் மந்திரவாதி இல்ல, போங்கய்யா.
ஐயா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது, தயவு செய்து வரணும்.
யோ, அடிச்சுல கிளப்பாதீங்கய்யா. ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க, போங்கடா.
யோ, நீ வர முடியுமா முடியாதா?
வர முடியாதுடா.
ஏய், ரெண்டு தட்டு தட்டுங்கடா.
கிட்ட வராத.
ஏய், நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. அப்போ நீ மந்திரவாதி தானே?
ஆமா ஆமா, நான் மந்திரவாதி தான்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். ஓட்டிட்டு வாங்கடா.
ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா?
ஏய், ஓட்டுங்கடா.
தாடி தள்ளாத.
ராஜயோகமே பாராய், ராஜயோகமே பாராய், வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள்.
தம்பி, நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி.
இதெல்லாம் சின்ன உதவி தானங்க, பார்த்து ஓட்டிட்டு போங்க. போ போ.
எங்க வெண்ண பண்ண, நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது?
அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான்.
அவன் தான் என் சிஷ்யன்.
அப்படியா?
ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும்? கையும் ஓடாது காலும் ஓடாது.
அதுக்கு நான் என்னங்க செய்யறது?
நீங்க போய் சிஷ்யா வான்னு கூப்பிடுங்க, அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான். கால்ல 3 எத்து எத்துங்க, 3வது எத்துல தான் ஒத்துக்குவான்.
அப்ப அவனை எட்டிய கூட்டிட்டு வந்துடுறேன். ஏ மீச, ஆளை விட்டுடாத. தாடி பின்னாலவா.
மொட்டை முன்னால போ.
என்ன அந்த ஆளு மறுபடியும் அடக்கு பண்றானா?
அதெல்லாம் இல்ல, ஒத்துக்கிட்டாரு. நீங்க புறப்படுங்க.
நானா? நான் எதுக்கு?
நீங்க தான் அந்த ஆளோட சிசினாம்ல.
யோ, சீசன் உள்ள கொஸ்டின் உள்ள போயா.
இப்படியெல்லாம் கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு அவர் சொன்னாரு. 3 எட்டு எட்டுனா தான் நீ வருவ.
நீ எத்தனாலும் சரி குத்துனாலும் சரி, நான் அந்த ஆளு சீசன் இல்ல, போகையா.
சரியா வரமாட்டானுங்களே. ஏய், 3 8 8.
ஐயோ, செருப்பெல்லாம் மிதிக்காதயா. வந்து இல்லையா, இருங்கய்யா. ஐயா ஐயா, அந்த ஆளு சிசியன் தான், அந்த ஆளு சிசியன் தான்.
கரெக்ட். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு தெரியாமலா சொல்லியிருக்கான். இவனை ஓட்டிட்டு வாடா.
இருங்கய்யா, செருப்பு எடுத்துக்கிறேன். ஐயா
3 எத்துலயே வந்துட்டானா? சிஷ்யா
குருவே,
ஏய், இதெல்லாம் வீட்டுல வச்சுக்கோங்கடா.
யாரு வீட்லீங்க?
ஏன் வீட்டுல?
வச்சுக்கிறோம்.
ஏய், இவங்களை வண்டி பின்னால ஓட்டிட்டு வாங்கடா.
ராஸ்கோல் படுவா.
பண்ண அடிக்கிறாரு.
எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள அவளுக்கு பேய் பிடிச்சு போச்சு. ஆனா மந்திரவாதி, என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி.
கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா?
அது ஒண்ணும் இல்ல, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எங்க குருவோட காத்து பட்டாலே போதும், காத்து கருப்பு எதுவும் ஆண்டாது. இல்ல குருவே?
ஆமாண்டா, பேசுடா, உன் ஆசை தீர பேசு.
மந்திரவாதி, நீங்க அந்த பேய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல மரம், ஒரு அரச மரம், ஒரு தென்னை மரம், ஒரு பனை மரம், ஒரு பொதிய மரம், ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிடுறேன்.
இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது? ரோட்டு மேலேயே இருக்கு, நாங்க எடுத்துக்க மாட்டோமா?
நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரன் முடிக்கிட்டு போயிடுவான்.
பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா? சரி, கிளி எங்க இருக்கு?
கூண்டுக்குள்ள இருக்கே.
கூண்டுக்குள்ளையா?
கூண்டு கூண்டு.
என் பொண்ணை கேக்குறீங்களா?
கிளி கிளி
உள்ளே இருக்குது, போய் பாருங்க ஐயா.
பார்த்து வந்துடுறேன்.
குருவே, உங்க குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க.
ஆஹா, கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா, என்ன அழகா இருக்கு. பேயா புடிச்சிருக்கு. முன்னாடியே பாத்திருந்தா உன்னை நான் புடிச்சிருப்பேன்.
யாருடா நீ?
யாருடாவா? மரியாதை குறையிற மாதிரி இருக்கு. நான் தான் மந்திரவாதி.
மந்திரவாதியா? இருடா, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு பாரு. பேய் ஓட்டவா வந்திருக்கேன்.
என்ன பண்ண போற? என்ன வண்டி ஓட்ட வந்திருக்க?
ஏய் ஏய், உன்னை என்ன பண்ணுவேன்னு பாரு.
சட்டி அடிக்க எதுக்குடி மரமெல்லாம் எடுக்கிற?
ஏய், பேய் ஓட்டவா வந்திருக்கேன்.
என்ன ஓடுவேடா?
சத்தம் ஒரு மாதிரியா இருக்கு. கதவை திறந்துட்டுமா?
அவசரப்பட்டு கதவை திறந்துடாதீங்க. எல்லா தெய்வத்திட்டையும் முறையிடுறாரு. ரெண்டுல ஒண்ணு முடிவாயிரும், அவரே வந்துருவாரு.
ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா,
மந்திரவாதி
அப்பா, அங்க பேய் கடிக்குது, இங்க பூதம் மிதிக்குது.
என்ன பேய்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன், அது ஒரு வகையான பேய்.
என்ன பேய்? சரி கட்டிடுங்க.
சரி கட்டுறேன்,
எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவா?
சரி கட்டுறேன்டா.
என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்த பூஜையா? அது வேற இருக்கா? ஆரம்பிக்கிறேன். மண்ணாங்கட்டி, தெருப்புழுதி, பழைய செருப்பு, சாணிய ஒரு குண்டான்ல கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த ஒண்ண போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மையி, மண்டை ஓடு, இதெல்லாம் பூஜை கொண்டு வாங்க.
அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க. நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா.
அது அவர் தலையில இருக்க.
அவர் தலையில் இருக்கிற புடுங்க முடியாது, வேணா வலிச்சு எடுக்கலாம். நாய் முடியல நரமுடி நாள் கொண்டு வா.
நாய் முடியா? அதுலயும் நர முடியா?
பின்ன என்ன குற முடியா?
நாய் கடிக்குமே.
நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு, கடிக்காது.
மந்திரமா?
வடங்க. ஏய், என்ன என்ன இழிச்ச வாயன்னு நினைச்சிட்டியா? என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல, இப்ப போ, நாய் கடிக்கும். தொப்புல சுத்தி 18 ஊசி. சாதாரண மனுஷனுக்கு 9 ஊசி தான். நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு 18 ஊசி.
18?
18 மந்திரத்தையும் சொல்லு போ. என்னடா யோசிக்கிற?
அது ஒண்ணும் இல்ல, அந்த கொண்டு வந்துடுறேன்.
இருடா, விட்டா ஓடி போயிருவான். கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க, நாயை காட்டுங்க, புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க.
சரிங்க
இங்க பாருங்க, அது வந்தா தான் பூஜையே நடக்கும். அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும்.
சரிங்க.
போங்க. சிசியா, வென விதைச்சவன் வினையத்தான் இருக்கணும்.
மந்திரவாதி பிஸ்தா பால் கொண்டு வரட்டுமா?
கொண்டு வாடா.
யோ, நாய் இங்க இருக்குதுயா,
ஓ, இந்த ஊர்ல இதான் நாயா? நான் பார்த்ததே இல்ல.
போய் புடுங்க நாய்கிட்ட.
அம்மா,
தொப்புளை சுத்தி 18 ஊசி.
எங்க போற? போய் புடுங்கய்யா.
இது மந்திரத்தை கட்டுப்படாத நாயி. நான் இதுல புடிங்கிறேன். எப்படி இருக்கு நாயி?
அது குட்டி நாய், இதுல போய் புடுங்கய்யா. நீ
இல்லங்க, எங்க ஊர்ல இதான் நாயி.
போய் புடுங்கய்யான்னா.
ஐயோ,
அம்மா தாயே, இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிடாத. வேணா கையில கொடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல.
பேயி உனக்கு பிடிக்கலையா?
எங்க அப்பா என்ன வயசான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு.
அவருக்கும் வயசாயிடுச்சா?
அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சேன்.
நிஜமா தான் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன்.
நானும் மந்திரவாதி இல்ல, மந்திரவாதி மாதிரி நடிச்சேன்.
நடிச்சீங்களா?
பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா? சரி, அடுத்து என்ன செய்யறதா உத்தேசம்?
சிரிச்சுட்டா, நம்ம கிட்ட சிக்கிட்டா. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாளே பச்சை கிளி.
நீங்களே ஒரு வழி சொல்லுங்க.
வழியா? இந்த வழியா வெளியே போயிடலாமா?
பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம்.
அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா?
உங்க இஷ்டம்.
அப்ப சரி, சட்டு புட்டு நகை நட்டு காசு பணத்தில் தான் செட்டப்பா வையே, ராத்திரில கம்பெனி இட்டுடுவோம். ஏய், எதுக்கு இங்க இருந்து ஓடுன?
இல்லையே.
சத்தியமா இங்கதான் நின்னியா?
சத்தியமா குருவே, நான் இங்கே நின்னேன். பேய் பெருங்கோளாறு பண்ணிருச்சோ?
பெருங்கோளாறு.
என்ன குருவே சௌரி முடி தூக்கிட்டு வந்தீங்க?
அடச்சி, அது கணக்கு இது 4 முடி நடுமண்டையில புடுங்குறது.
இத கொடுங்க, நான் அடிச்சிட்டு வரேன்.
உன் மண்டையில இருக்கிறத புடுங்கடி.
பேய் முடி
ஏறா. ஏய் காளி, காளி, நீ வாளி.
இங்க இருக்கு.
ஏன்டா சிரிச்ச?
நான் சிரிக்கல
பாகவதரே, நான் தான் உங்க பரம ரசிகன். ஹரிச்சந்திர மயான கண்டத்துல சிரிப்பீங்களே ஒரு சிரிப்பு, அதுல செத்தவன் தான் இப்ப ஆவியா வந்திருக்கேன்.
குருவே. சத்தமே வரல. பேய் ஆத்தங்கர காத்துக்கிட்டு இருக்கா, நான் போய் ஓட்டுறேன். என்ன உள்ள காக்காதான் இருக்கு.
ஓ, நீயா? எங்கேயா இன்னும் அவர் காணோம்?
உங்களை என்ன கூட்டிட்டு போக சொன்னாரு, அவர் பின்னாடி வராராம்.
அப்படியா?
நகை நட்டுலாம் பத்திரமா அள்ளிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்க சொன்னாரு.
எல்லாம் பத்திரமா இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப போலாமா? கொண்டாங்க. உங்களுக்கு எனக்கு தான் ரொம்ப பொருத்தம்.
என்னையா சொல்ற?
நீங்களும் ஊதா, நானும் ஊதா. வாங்க. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6.
என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, கம்பி என்ற
என்ன வளைச்சிராத.
என்ன என்னென்ன நியாயம்? நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு, நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு. பொண்ணை விட்டுற சொன்னீங்க, விட்டுட்டேன். என்னையும் விட்டுற வேண்டியதானே? என்னென்ன நியாயம், என்னென்ன நீதி? என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க?
யோ, உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க.
அதுக்குள்ள நம்ம செய்தி காட்டு தீவு போல பரவிருச்சு இருக்கு. சரி சரி, வர சொல்லு. வாங்க அண்ணா, வாங்க.
நான் அதுக்குள்ள வரமாட்டேன்.
என்ன ஜாமீன் எடுக்க தானே வந்தீங்க?
இல்லடா, எனக்கும் தெரியாம எவனாவது ஜாமீன்ல எடுத்தா இவனை விடாதீங்கன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அநியாயம், அக்கிரமம்.
எது
நான் கட்ட வேண்டிய பொண்ணை நீங்க கட்டிக்கிட்டீங்க.
ஜெயில்னு பார்க்க மாட்டேன், வாயிலேயே குத்துவேன். நல்லா யோசனை பண்ணி பாரு. உன் கலரு, உன் மூக்கு, உன் ஒசரம், உன் பல்லு இதுக்கு மேட்ச் ஆகுமா? நீ அம்மாவாசை மாதிரி இருக்கிற, இவ பௌர்ணமி மாதிரி இருக்கா, எப்படிடா?
அண்ணன், அண்ணன் முட்டாட்டி அண்ணி ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
தேனிலவுக்காக.
ஊட்டிக்கு போறோம், அத கூட கூட்டிட்டு போறேன்.
அங்க குளிருமே.
டேய், இந்த ரெண்டு பேர்ல ஒண்ணு தொடு.
எதுக்குண்ணே?
தொடுற கண்டிப்பா 7 வருஷம் தூக்கு.
இதுதான். இத தொட்டா அண்ணே, நான் ஏகப்பட்ட ரூபாய் புதைச்சு வச்சிருக்கேன். அதை ரகசியமா சொல்லணும். உங்க காதை கொடுங்க.
ஏண்டா கழுது வாயா, அதுக்கு எவனாவது ஏமாந்து இருப்பான் பாரு. காதை கொடுத்தா நீ கடிச்சு போடுவ. நான் உனக்கு முன்னால பிறந்தவன். வரட்டுமா? வாய பாரு, வாய பாரு, வாய.
ம்.